ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார் மதிய உணவு எவ்வளவு உரிமையாளர் சொன்னார் மீன் குழம்புடன் தொண்ணூறு ரூபாய் மீன் இல்லாமல் எழுபது ரூபாய் கிழிந்த சட்டை பாக்கெட்டில் இருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் இதுவே என் கையில் உள்ளது இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க குறைந்த சாப்பாடானாலும் பரவாயில்லை மிகுந்த பசி நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையோ நடுங்குகிறது ஹோட்டல் உரிமையாளர் மீன் அனைத்தையும் பேரன்போடு அவருக்கு பரிமாறினார் அவர் சாப்பிடுவதை பார்த்துக்கொண்டே நின்று கொண்டிரு ார் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன நீங்க ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார் எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு மூன்று குழந்தைகள் இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள் நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன் அதற்காக என் இளமையையும் இருபத்தெட்டு ஆண்டுகால வாழ்க்கையையும் இழந்து புலம்பெயர்ந்தேன் புலம்பெயர்ந்தே எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியை விட்டுவிட்டு போய்விட்டால் சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்கள் மற்றும் மகள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள் எனக்கு வயதாகிவிட்டதா குறைந்தபட்சம் என் வயதிற்காகவது மதிக்கக்கூடாதா கூடாதா அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை சாப்பாடு கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில் இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கலால் கட்டப்பட்டது இந்த வீடு ஆனால் நான் என்ன செய்வது மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்கு போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன் மகன் கோபமடைந்தான் நல்ல வேலை கை நீட்டவில்லை அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை அது என் அதிர்ஷ்டம் அங்கேயே நான் இருந்திருந்தால் அது நிகழ்ந்திருந்தாலும் இருக்கலாம் சாப்பாட்டின் நடுவில் எழுந்தால் உரிமையாளர் முன் பத்து ரூபாயை நீட்டினார் உரிமையாளர் வேண்டாம் பையில் வையுங்கள் இருக்கட்டும் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம் நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம் அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார் அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவே இல்லை அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண்போல் காக்க வேண்டும் ஏனென்றால் நமக்கும் இப்படி ஒரு நாள் வரும்